வணக்கம். Agni Siragugal, கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் ரயிலில் சாளரம் வழியே பார்க்கும்போது கிராமப்புறங்கள் வேகமாக மறைந்து கொண்டு வந்தன. வெள்ளை வேஷ்டியும் தலைப்பாகையும் அணிந்த ஆண்கள் தொலைவில் உள்ள வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். பச்சை பசேல் நெல் வயல்களின் பின்னணியில் பெண்கள் வண்ண வண்ண ஆடைகளில் ஜொலித்தனர். அழகு பொங்கும் ஓவியம் தீட்டப்பட்டிருந்தது போல் இந்த காட்சிகள் தெரிந்தன. சாளரத்தை விட்டு நகராமல் அங்கேயே உட்கார்ந்து கொண்டேன். கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் மக்கள் ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதில் ஒரு நளினமும் லாவகமும் நிதானமும் பளிச்சிட்டன. ஆண்கள் கால்நடைகளை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார்கள். பெண்கள் நீரோடையில் தண்ணீர் மொண்டு கொண்டிருந்தார்கள். அவ்வப்போது ரயிலை பார்த்து கையசைக்கும் ஒரு குழந்தை தென்படும். வடதிசையில் பயணம் செய்யும் போது நிலப்பரப்பு இப்படி மாறுகிறதே என்ற திகைப்பு ஏற்படும். கங்கை மற்றும் ஏராளமான கிளை நதிகளின் செழித்து கொழிக்கும் பிரதேசத்தின் வனப்பில் மோகம் கொண்டுதான் அந்நியர்கள் படையெடுத்து வந்தார்கள். பூசல்களும் குழப்பங்களும் ஆட்சி மாற்றங்களும் தொடர்ந்தன. கிட்டத்தட்ட 10வது நூற்றாண்டில் முஸ்லிம்களின் படையெடுப்பு. இவர்கள் பின்னர் உள்ளூர் மக்களுடன் இரண்டர கலந்து இந்த தேசத்தின் பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டார்கள். ஒன்றையடுத்து இன்னொரு சாம்ராஜ்யம் என்று தொடர்ந்து மதப்போர்கள் நீடித்தன. இந்த காலகட்டங்களிலெல்லாம் தென்னிந்தியாவின் பெரும்பகுதிக்கு எந்த ஆபத்தும் வரவில்லை. விந்திய சாத்புரா மலைத்தொடர்கள் கேடயமாக பாதுகாத்தன. நர்மதா, தப்தி, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா நதிகள் தீபகற்ப இந்தியாவின் அரண்களாயின. அறிவியல் முன்னேற்றத்தின் ஆற்றலால் இந்த பூகோள தடைகளை எல்லாம் தாண்டி என்னை டில்லிக்கு கொண்டு வந்து சேர்த்தது எனது ரயில். மாபெரும் சூஃபி ஞானியான ஹசரத் நிசாமுதீனின் நகரமான டில்லியில் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். DTDNP ஏர் நடத்திய நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டு கேள்விகளுக்கு சிறப்பான முறையில் பதில் சொன்னேன். கேள்விகளெல்லாம் வழக்கமான பாணியில் இருந்தன. சம்பந்தப்பட்ட துறையில் எனது அறிவாற்றலுக்கு சவால் விடும் வகையில் எந்த கேள்வியையும் யாரும் எழுப்பவில்லை. பிறகு விமானப்படை தேர்வு வாரியத்தின் நேரடி தேர்வில் கலந்து கொள்வதற்காக டெராடூன் புறப்பட்டேன். அதில் புத்தி கூர்மையை விட ஆளுமை திறனுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஒருவேளை அவர்கள் உடல் வலிமையும் மன உறுதியையும் எதிர்பார்த்திருக்கலாம். உற்சாகம், படபடப்பு, உறுதி, கவலை, நம்பிக்கை, பதற்றம் என்ற கலவையான மனநிலையில் நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டேன். விமானப்படையின் 8 அதிகாரிகளை தேர்வு செய்வதற்கான அந்த நேர்முகத் தேர்வில் 25 பேர் பங்கேற்றோம். என்னால் 9வது இடத்தைத்தான் பிடிக்க முடிந்தது. நான் மிகவும் நொந்து போனேன். விமானப்படையில் சேரும் வாய்ப்பு இதோ கண்ணெதிரே கை நழுவி போய்விட்டதா என்பதை உணர்ந்து கொள்ள எனக்கு கொஞ்ச நேரம் பிடித்தது. தேர்வு வாரியத்திலிருந்து வெளியேறினேன். மலைமுகட்டின் விளிம்பில் நின்று கொண்டு கீழே பார்த்தேன். ஓர் ஏரி தெரிந்தது. இனிவரும் நாட்கள் சோதனையாக இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. விடை காண வேண்டிய கேள்விகள் பிறந்தன. இனி என்ன செய்வது? செயல் திட்டம் வகுக்க வேண்டும். குழப்பமான சிந்தனையுடன் ரிஷிகேசம் புறப்பட்டேன். கங்கையில் நீராடினேன். அதன் தூய்மையில் மனம் மகிழ்ந்தேன். அங்கிருந்து கொஞ்சம் உயரத்தில் இருந்த சிவானந்த ஆசிரமம் நோக்கி நடந்தேன். உள்ளே நுழைந்ததும் அதிர்வலைகளின் வலுவான தாக்கத்தை உணர்ந்தேன். அங்கே ஏராளமான சாதுக்கள் மெய்மறந்த நிலையில் அமர்ந்திருந்தார்கள்.
நம் மனதிற்குள் மறைந்து கிடக்கும் விஷயங்களை சாதுக்களால் தெரிந்து கொள்ள முடியும் என்று படித்திருக்கிறேன். எனக்கிருந்த விரக்தியான மனநிலையில் என்னை வாட்டி கொண்டிருக்கும் சந்தேகங்களுக்கு அவர்களிடம் விடை தேடினேன். வெள்ளை வெளியர் வேஷ்டியும் மரப்பாதுகைகளையும் அணிந்து புத்தரைப் போல காட்சியளித்த சுவாமி சிவானந்தரை அங்கு சந்தித்தேன். பளபளக்கும் தேகம், ஊடுருவி பார்க்கும் விழிகள், கருணை பொங்கும் முகம், கள்ளங்கபடமற்ற குழந்தையின் புன்னகை. அவரை பார்த்ததும் அப்படியே சிலையாகிவிட்டேன். சுவாமியிடம் என்னை அறிமுகம் செய்து கொண்டேன். என்னுடைய முஸ்லிம் பெயர் அவரிடம் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. நான் வாயை திறப்பதற்கு முன்பே என் துயரத்தின் மூலகாரணம் பற்றி வினவினார். என் வேதனை அவருக்கு எப்படி தெரிந்தது என்று சொல்லவில்லை. நானும் அதை கேட்கவில்லை. பறக்க வேண்டும் என்ற நீண்ட நாளைய ஆசை நிராசையாகிவிட்டதையும் இந்திய விமானப்படையில் சேர முடியாமல் போனதையும் அவரிடம் கூறினேன். அவர் புன்னகைத்தார். அந்த புன்னகை என் துயரங்களை எல்லாம் அடித்துச் சென்றது. மெல்லிய குரலில் ஆனால் அழுத்தமாக அவர் சொன்னார், இதயத்திலிருந்தும் துடிதுடிப்பு உணர்விலிருந்தும் துளிர்விட்டு தூய்மையாகவும் வலுவாகவும் இருக்கும் ஆசைக்கு அபாரமான மின்காந்த சக்தி உண்டு. ஒவ்வொரு இரவும் மனம் உறக்க நிலையில் ஆழ்ந்து விடும்போது இந்த சக்தி வானவெளியில் கலக்கிறது. பிரபஞ்ச இயக்கத்தில் வலுவடைந்த அந்த சக்தி காஸ்மிக் கரண்ட்ஸ் தினம் தினம் காலையில் உணர்வு நிலையில் சங்கமிக்கிறது. இப்படி மனதில் தோன்றி வலுவடைந்த ஆசை நிச்சயமாக நிஜமாகும். யுகயுகமாக தொடர்ந்து வரும் இந்த கருத்தை சூரிய உதயமும் வசந்த காலமும் எப்போதும் மாறாமல் நிகழ்வதை நம்புவது போல நீ நம்ப வேண்டும் இளைஞனே. மாணவன் தயாராகிவிட்டால் ஆசான் வந்து விடுவார். எவ்வளவு சத்தியமான வார்த்தை இது! கிட்டத்தட்ட குப்பை கூடைக்கு போய்விட்டிருந்த ஒரு மாணவனுக்கு இதோ வழிகாட்டிய ஓர் ஆசிரியர். உன்னுடைய தலைவிதியை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின் போக்கிலேயே நடைபோடு. விமானப்படை விமானியாக வேண்டும் என்று உனக்கு விதிக்கப்படவில்லை. உனக்கு என்ன விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அது இப்போது வெளிப்படாமல் இருக்கலாம். ஆனால் அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த தோல்வியை மறந்துவிடு. உனக்கு விதிக்கப்பட்டுள்ள இடத்திற்கு போக இது வழிகாட்டும். உன்னுடைய இருப்புக்கான நிஜமான நோக்கம் என்ன என்ற தேடலில் இறங்கு. உன்னுடைய சுயத்தோடு நீ ஒன்றிவிடு. என் மகனே, கடவுளின் விருப்பத்திற்கு உன்னை ஒப்படைத்து விடு என்று சுவாமிஜி கூறினார். தில்லி திரும்பிய நான் DTD&P ஏர் அலுவலகத்தில் என் நேர்முக தேர்வு பற்றி விசாரித்தேன். பணியில் சேரும் உத்தரவு கடிதம் கொடுத்தார்கள். அடுத்த நாள் முதுநிலை விஞ்ஞானி உதவியாளராக சீனியர் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் வேலையில் சேர்ந்தேன். மாத அடிப்படை சம்பளம் 250 ரூபாய். இதுதான் என் தலையெழுத்தென்றால் அப்படி நடக்கட்டும் என்று நினைத்து கொண்டேன். ஒரு வழியாக மன அமைதியடைந்தேன். அதற்கு பிறகு விமானப்படையில் சேர முடியாமல் போய்விட்டதே என்று வருத்தமோ அல்லது வேதனையோ எனக்கு வரவில்லை. இதெல்லாம் 1958ஆம் வருட அனுபவங்கள். இயக்குநரகத்தில் தொழில்நுட்ப விமானப்படை மையத்தில் என்னை நியமித்தார்கள். விமானத்தை ஓட்ட முடியாமல் போனாலும் குறைந்தபட்சம் அதை திறன் வாய்ந்ததாக உருவாக்குவதற்கு உதவி செய்யவாவது முடிந்தது. எனது முதல் வருட பணியில் சூப்பர்சோனிக் டார்கெட் விமானத்தை வடிவமைக்கும் பொறுப்பு கிடைத்தது. இந்த வேலையில் பொறுப்பு அதிகாரி ஆர். வரதராஜனின் உதவியும் கிடைத்தது. இயக்குனர் டாக்டர் நீலகண்டனின் பாராட்டும் கிடைத்தது. விமான பராமரிப்பில் அடிப்படை அனுபவம் மற்றும் இராணுவ தளவாட சோதனை நிலையத்திற்கு Aircraft and Armament Testing Unit A&ATU அனுப்பினார்கள்.
அந்த சமயத்தில் அங்கு not MK-1 விமானம் பற்றிய ஆய்வுப் பணி மும்முரமாக நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் இயக்கம், செயல்பாடு குறித்த மதிப்பீட்டில் நானும் கலந்து கொண்டேன். அப்போதே கான்பூரில் ஜன நெருக்கடி அதிகம். தொழில் நகரத்தின் வாழ்க்கை என்பது அதுதான் என்னுடைய முதல் அனுபவம். கான்பூரின் குளிர், சந்தடி, இரைச்சல், புகை எல்லாமே எனது ராமேஸ்வர வாழ்க்கைக்கு முற்றிலும் நேர்மாறாக இருந்தது. காலை சிற்றுண்டியிலிருந்து இரவு உணவு வரை எப்போதும் சாப்பாட்டு மேஜையில் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் உருளைக்கிழங்கு என்னை வாட்டி வதைத்தது. இந்த நகரத்தில் ஒரு தனிமை இயக்கம் வியாபித்திருப்பது போல நினைப்பு வந்தது. தத்தம் குடும்பத்தாரையும் பிறந்த மண்ணையும் விட்டுவிட்டு தொழிற்சாலைகளில் வேலை தேடி கிராமத்திலிருந்து வந்தவர்கள் எல்லாம் தெருக்களில் அலைந்து கொண்டிருப்பதை பார்த்தேன். நான் டில்லி திரும்பியதும் எனக்காக ஒரு தகவல் காத்து கொண்டிருந்தது. டாட் டார்கெட் பற்றிய ஒரு வடிவமைப்பை DTD and PR ஏற்றுக்கொண்டு விட்டதாகவும் வடிவமைப்பு குழுவில் நானும் இடம்பெற்றிருப்பதாகவும் சொன்னார்கள். குழு உறுப்பினர்களோடு இணைந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றினேன். பிறகு சுழற்சிக்கு உட்பட்ட சூழ்நிலையில் மனித உடல் இயக்கம், ஹியூமன் சென்ட்ரிஃபியூஜ் பற்றிய ஆரம்ப கட்ட ஆய்வில் இறங்கினேன். அதையடுத்து செங்குத்தாக விமானம் போல கிளம்பிச் செல்வது மற்றும் vertical take off and landing platform பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டேன். ஹாட் காக்பிட்டை தீர்மானிப்பதிலும் பங்கேற்றேன். 3 வருடங்கள் உருண்டோடின. பெங்களூருவில் விமான வடிவமைப்பு வளர்ச்சி அமைப்பு ஏரோநாட்டிக்கல் Development எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ADE உதயமானது. இந்த புதிய அமைப்புக்கு என்னை மாற்றி புதிய பொறுப்பில் நியமித்தார்கள். நகரம் என்று பார்த்தால் கான்பூருக்கும் பெங்களூருவுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். ஏதோ ஒரு விசித்திரமான முறையில் இந்த தேசத்தில் எதிரும் புதிருமான பல விஷயங்களை காண முடியும். பல நூற்றாண்டு கால அந்நியராட்சியின் பங்களிப்பும் பாதிப்பும் இருந்ததால் இந்நிலைமை வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வேறுபட்ட ஆட்சியாளர்களின் ஆதிக்கத்தில் இருந்ததால் ஏதாவது ஒரே ஒரு குறிக்கோளை மையமாக வைத்து செயல்படும் ஆற்றல் மழுங்கி போய்விட்டது. ஆனால் ஒரே சமயத்தில் இரண்டு முகங்களை காட்டுவதில் நாம் கில்லாடிகள். கருணை, கொடூரம், தொட்டால் சுருங்கும் உணர்வு, எதற்கும் மசிந்து கொடுக்காத தன்மை, உறுதி, கவனம் எல்லாமே ஒரே சமயத்தில் நம்மிடம் வெளிப்படும். மேலோட்டமாக பார்த்தால் நாம் அழகுமயமாகவும் வசீகரமாகவும் தோன்றலாம். ஆழமாக பார்த்தால் பலதரப்பட்ட நமது எஜமானர்களின் போலி நகல்களாக தென்படலாம். கான்பூரில் பான்பராக் மெல்லும் வஜித் அலி ஷாவின் நகல்களை பார்த்தேன். பெங்களூருவிலோ சாஹிப்களின் நகல்கள். இங்கேயும் கூட ராமேஸ்வரத்தின் அமைதியையும் ஆழமான பந்தத்தையும் நினைத்து ஏங்கினேன். நகரங்களில் மனித உணர்வுகள் கூறு போடப்பட்டு விட்டன. மண்வாசனை கொண்ட இந்தியனின் மனமும் மூளையும் முரண்பட்டு செயல்படுகிறது. தோட்டங்களிலும் பெங்களூர் ஷாப்பிங் வளாகங்களிலும் மாலை பொழுதை கழித்தேன். ஆரம்பிக்கப்பட்ட முதல் வருடத்தில் ADE அமைப்பில் வேலைப்பளு அதிகமில்லை. முதலில் எனக்கான வேலையை நானே உருவாக்கி கொள்ள வேண்டியிருந்தது. படிப்படியாக விறுவிறுப்பு வரும் வரை இதுதான் நிலவரம். தரையிலிருந்து இயக்க பறக்கும் சாதனம், கிரவுண்ட் எக்யூப்மெண்ட் மெஷின் தொடர்பான எனது பூர்வாங்க ஆய்வுகளின் அடிப்படையில் ஒரு திட்டக்குழு அமைக்கப்பட்டது. தரையிலிருந்து கட்டுப்படுத்தும் வகையிலான ஹோவர் ரக விமானத்தின் மாதிரியை இந்தியாவிலேயே வடிவமைத்து உருவாக்குவதுதான் இந்த குழுவின் பணி. விஞ்ஞான உதவியாளர் நிலையிலான நால்வர் அடங்கிய சிறு குழு அது. குழுவிற்கு என்னை தலைமையேற்கச் சொன்னார் ADE இயக்குநரான டாக்டர் OB Mediratta. 3 வருட காலத்துக்குள் நாங்கள் விமானத்தில் அடுத்த கட்ட முன்னேறிய மாடலை பொருத்த வேண்டும் என்று கெடு வைத்திருந்தார்கள்.
எப்படி பார்த்தாலும் இந்த திட்டம் எங்கள் அனைவரின் ஒட்டுமொத்த திறமைகளுக்கும் அப்பாற்பட்டது. ஒரு எந்திரத்தை உருவாக்குவதில் எங்களில் யாருக்குமே எந்த அனுபவமும் கிடையாது. அதிலும் பறக்கும் வகையிலான எந்திரங்களை நாங்கள் உருவாக்கியது கிடையாது. எப்படியாவது வேலையை ஆரம்பித்து விடலாம் என்றால் அதற்கான டிசைன்கள் அல்லது தரமான உதிரி பாகங்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் பறக்கும் வகையிலான எந்திரத்தை விட வலுவான ஒன்றை வெற்றிகரமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான். ஹோவர் ரக விமானம் தொடர்பாக கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் படித்து விடுவோம் என்று முயற்சி செய்தோம். சொல்லிக்கொள்ளும்படியாக எதுவும் கிடைக்கவில்லை. இது பற்றிய விஷய ஞானம் உள்ளவர்களிடம் ஆலோசனை கேட்கலாமே என்று முயற்சி செய்தோம். அப்படி யாருமே கிடைக்கவில்லை. எங்களுக்கு கிடைத்திருந்த குறைவான தகவல்களை, ஆதாரங்களை வைத்துக்கொண்டு வேலையை ஆரம்பித்து விட வேண்டியதுதான் என்று ஒரு நாள் முடிவெடுத்தேன். இறக்கை இல்லாத இலகுவான ஆனால் வெகு விரைவான ஒரு விமானத்தை தயாரிக்கப் போகும் இந்த முனைப்பு என் மனக்கதவுகளை திறந்துவிட்டது. ஹோவர் ரக விமானத்திற்கும் சாதாரண விமானத்திற்கும் இடையே குறைந்தபட்ச ஒரு உருவகமான தொடர்பு இருப்பது மனதில் பளிச்சிட்டது. ஆனானப்பட்ட ரைட் சகோதரர்கள் 7 வருடங்கள் வரையிலும் சைக்கிள்களை பொருத்தி பார்த்த பிறகுதான் முதல் விமானத்தை உருவாக்கினார்கள். தரையிலிருந்து கட்டுப்படுத்தும் சாதன GEM வடிவமைப்பு விவேகத்திற்கும் வளர்ச்சிக்கும் பெரும் வாய்ப்புகள் இருப்பதை கண்டேன். வரைபடங்கள் தயாரிக்கும் வேலையில் ஒரு சில மாதங்கள் ஈடுபட்ட பிறகு எந்திர பாகங்கள் சம்பந்தமான வேலைக்குள் புகுந்துவிட்டோம். ஏதோ ஓரளவுக்கு கல்வியறிவு கொண்ட பெற்றோர், கிராமம் அல்லது சின்ன நகரில் உள்ள நடுத்தர குடும்பம் என்ற பின்னணியில் வளர்ந்த என்னை போன்றவர்களுக்கு எப்போதுமே ஒரு ஆபத்து காத்திருக்கும். இப்படிப்பட்ட பாமரத்தனமான பின்னணியால் ஒரு மூலையில் முடங்கி கிடக்க வேண்டிய நிலை வந்துவிடும். நாமும் ஒரு ஜீவனாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை காட்டிக்கொள்வதே ஒரு போராட்டமாக அமைந்துவிடும். ஏதோ ஒரு மகத்தான திருப்பம் ஏற்பட்டு சாதகமான சந்தர்ப்பத்தை அடைவதற்காக கை கொடுத்தால்தான் கரை சேர முடியும். எனக்கான வாய்ப்புகளை நானேதான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதில் நான் தெளிவாக இருந்தேன். படிப்படியாக அடிமேல் அடி வைத்து எங்கள் திட்டத்தில் முன்னேறி கொண்டிருந்தோம். ஒவ்வொரு கட்டத்திலும் சின்ன சின்ன செயல் திட்டத்திலும் வேலை தொடர்ந்தது. ஒரு தடவை நமது மனம் ஒரு புதிய சிந்தனையில் லயித்துவிட்டால் பிறகு அதிலிருந்து பின்வாங்குவது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதே இந்த திட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது நான் கற்றுக்கொண்ட பாடம். அந்த சமயத்தில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த VK Krishna Menon எங்களுடைய சிறு திட்டத்தில் அதிக அக்கறை கொண்டிருந்தார். இந்தியாவின் பாதுகாப்பு சாதனங்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதற்கான ஒரு ஆரம்பம்தான் இந்த திட்டம் என்பது அவரின் கணிப்பு. அவர் எப்போது பெங்களூர் வந்தாலும் எப்படியாவது நேரம் ஒதுக்கி கொண்டு எங்கள் திட்டத்தின் முன்னேற்றத்தை அறிந்து கொள்வதற்காக வந்து விடுவார். எங்களுடைய திறமையில் அவருக்கு இருந்த நம்பிக்கை எங்கள் ஆர்வ அக்னியில் நெய்வார்த்தது. மசூதிக்கு தொழுகப் போகும்போது தமது செருப்புக்களை என் அப்பா வெளியே விட்டு செல்வது போல அசம்பிளி பணிக்கூடத்திற்குள் நான் நுழையும் போது எனது மற்ற பிரச்சனைகளை வாசலுக்கு வெளியிலேயே விட்டுவிட்டு போவேன். ஜெம் திட்டம் பற்றி கிருஷ்ணமேனனின் கருத்தில் பலருக்கு உடன்பாடில்லை. கிடைத்திருக்கும் உதிரி பாகங்களையும் இணைப்பு பாகங்களையும் வைத்துக்கொண்டு நாங்கள் நடத்தும் பரிசோதனை முறைகள் எங்களுடைய மூத்த சகாக்களுக்கு பிடிக்கவில்லை. கானல் நீரை பருகத் துடிக்கும் விசித்திரமான விஞ்ஞானிகள் கோஷ்டி என்று கூட பலர் எங்களுக்கு பட்டம் சூட்டினார்கள். தலைவராக இருந்ததால் என்னை குறிவைத்தே இப்படிப்பட்ட சொல்லம்புகள் ஏவப்பட்டன.
வானத்தையே கட்டி ஆள்பவனாக நினைத்து கொண்டிருக்கும் நாட்டுப்புறத்தான் இவன் என்பதுதான் என்னை பற்றிய அவர்களின் அபிப்பிராயம். எங்களுக்கு எதிரான கருத்துக்களின் தாக்குதல் எப்போதுமே நல்லதையே நினைக்கும் எனது மனதிற்குள் இடிதாங்கியாய் மாறியது. அப்போது விமான வடிவமைப்பு வளர்ச்சி அமைப்பில் ADE இருந்த சில மூத்த விஞ்ஞானிகளின் பேச்சை கேட்கும்போது ரைட் சகோதரர்கள் பற்றி ஜான் ட்ரோபிரிட்ஜ் 1896 எழுதிய பிரசித்தமான நையாண்டி கவிதை வரிகளை நினைத்து பார்த்தேன். ஊசி, நூலுடன் மெழுகு, சுத்தி, இடுப்புக்கச்சை, பக்கிள், திருகாணி இப்படிப்பட்ட பொருள்களையே மேதைகள் பயன்படுத்துகிறார்கள். வடிவத்திற்கு 2 வௌவால்கள், அதிசயமான மனிதர்கள், ஒரு கரிச்சட்டி, 2 துருத்திகள். திட்டம் ஆரம்பித்து ஏறக்குறைய ஒரு வருடம் முடிந்த சமயத்தில் வழக்கப்படி பாதுகாப்பு அமைச்சர் கிருஷ்ணமேனன் ADEக்கு வருகை தந்திருந்தார். அசம்பிளி பணிக்கூடத்திற்கு அவரை அழைத்துச் சென்றேன். உள்ளே இருந்த ஒரு மேஜையில் தனித்தனி இணைப்புகளாக ஜெம் மாடல் பிரிக்கப்பட்டு கிடந்தது. போர்க்களத்தில் பயன்படுத்துவதற்காக நடைமுறை சாத்தியமான ஹோவர் ரக விமானத்தை உருவாக்கும் எங்களுடைய அயராத உழைப்பின் அடையாள சின்னம் அது. அடுத்த வருடத்திற்குள் சோதனை ஓட்டத்திற்கு இந்த சின்னஞ்சிறிய மாதிரி வடிவத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியுமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக என்னிடம் அமைச்சர் சரமாரியாக கேள்விகளை எழுப்பினார். கலாமிடம் இப்போது இருக்கும் இணைப்பு பாகங்களை வைத்துக்கொண்டு ஜெம் விமானத்தை தயாரிக்க முடியும் என்று அவர் டாக்டர் மெடிரெட்டாவிடம் நம்பிக்கையுடன் கூறினார். சிவபெருமானின் வாகனத்தை நினைவூட்டும் வகையில் ஹோவர் ரக விமானத்துக்கு நந்தி என்று பெயர் சூட்டினோம். எங்களுக்கு கிடைத்த அற்ப சொற்பமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்த்தால் இந்த ஒரு சிறு மாதிரி வடிவம் அதன் அமைப்பு, திறன், தோற்றப்பொலிவு என்ற விதங்களில் எங்கள் எதிர்பார்ப்பை விட பிரமாதமாக இருந்தது. இங்கே இருக்கும் வானூர்தியை ஃப்ளையிங் மெஷின் உருவாக்கியது கருவிகள் அல்ல, திறமை வாய்ந்த பொறியாளர்கள்தான். பார்ப்பதற்காக அல்ல, பறப்பதற்காக உருவாக்கப்பட்டது இது என்று எனது சகாக்களிடம் கூறினேன். பாதுகாப்பு அமைச்சர் கிருஷ்ணமேனன் நந்தியில் பறந்தார். உடன் வந்த அதிகாரிகள் அவரது பாதுகாப்பு பற்றி கவலைப்பட்டதையும் கூட அவர் பொருட்படுத்தவில்லை. பல்லாயிரக்கணக்கான மணி நேரம் விமானத்தில் பறந்த அனுபவசாலியான குரூப் கேப்டன் ஒருவர் அமைச்சர் குழுவில் இடம்பெற்றிருந்தார். என்னை போன்ற அனுபவமில்லாத ஒரு சிவிலியன் பைலட்டை நம்பி பறக்கும் பேராபத்தில் இருந்து அமைச்சரை காப்பாற்றுவதற்காக தாமே விமானத்தை ஓட்டுவதற்கு முன்வந்தார் அவர். அத்தோடு விமானத்திலிருந்து வெளியே வந்து விடுமாறு எனக்கு சைகை காட்டினார். நான் உருவாக்கியிருந்த அதை ஓட்டக்கூடிய திறமை எனக்கு உண்டு, அதில் எனக்கு சந்தேகமில்லை என்பதால் இறங்க மாட்டேன் என்பதை தலையசைப்பில் அவருக்கு புரிய வைத்தேன். இந்த சைகை மொழியை கிருஷ்ணமேனன் கவனித்து விட்டார். என்னை மட்டம் தட்டிய குரூப் கேப்டனின் அபிப்பிராயத்தை சிரித்துக்கொண்டே ஒதுக்கி தள்ளிய அமைச்சர் என்னை பார்த்து விமானத்தை ஸ்டார்ட் பண்ணும்படி சைகை காட்டினார். விமானம் பறந்தது. அவருக்கு ஏக சந்தோஷம். ஹோவர் ரக விமானத்தை உருவாக்குவதில் அடிப்படை பிரச்சனைகள் தீர்ந்துவிட்டன. இன்னும் சக்தி வாய்ந்த என்ஜினை தயாரிக்கும் வேலையை தொடருங்கள், இரண்டாவது பயணத்திற்கு என்னை கூப்பிடுங்கள் என்று என்னிடம் கூறினார் பாதுகாப்பு அமைச்சர் கிருஷ்ணமேனன். சந்தேகப்பட்ட அந்த குரூப் கேப்டன் இப்போது அவர் ஏர் மார்ஷல் கோலே பின்னர் எனக்கு அருமை நண்பராகிவிட்டார். திட்டமிட்டதற்கு முன்னரே எங்கள் திட்டப்பணியை முடித்து விட்டோம். 40 மில்லிமீட்டர் காற்றழுத்தம் உள்ள சூழ்நிலையில் பறக்கக்கூடிய 550 கிலோ ஒட்டுமொத்த எடை கொண்ட ஹோவர் விமானத்தை தயாரித்து விட்டோம். இந்த சாதனையால் டாக்டர் மெட்டிரெட்டாவிடம் மகிழ்ச்சி பொங்கியது. ஆனால் அந்த சமயத்தில் கிருஷ்ணமேனன் பதவியில் இல்லை. என்னிடம் சொல்லியிருந்தபடி இரண்டாவது பயணத்திற்கு அவரால் வர முடியாமல் போனது.
மாறிவிட்ட சூழ்நிலையில் நமது சொந்த தயாரிப்பான ஹோவர் விமானத்தை இராணுவ சேவையில் பயன்படுத்துவது என்ற அவருடைய கனவில் பலருக்கு உடன்பாடு இல்லை. இன்றும் கூட நாம் ஹோவர் விமானத்தை இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த திட்டம் சர்ச்சையில் மாட்டிக்கொண்டு தத்தளித்தது. கடைசியில் கிடப்பில் போட்டு விட்டார்கள். இது எனக்கு ஒரு புதிய அனுபவம். வானம்தான் எல்லை என்று அதுவரை நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் அந்த திட்டத்தின் கதியை பார்த்ததும் எல்லைகள் மிகவும் சுருங்கிவிட்டன என்று தோன்றியது. சர்வசக்தி கொண்ட எல்லைகள்தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுமே உன்னால் அதிக சுமையை தூக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுமே உன்னால் விரைவாக கற்றுக்கொள்ள முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுமே உன்னால் கடுமையாக பாடுபட முடியும். ஒரு குறிப்பிட்ட தொலைவு மட்டுமே உன்னால் பயணப்பட முடியும். யதார்த்த நிலையை என்னால் எதிர்கொள்ள முடியவில்லை. எனது உள்ளமும் உயிரும் நந்தியில் கலந்திருந்தது. இது பயன்படப் போவதில்லை என்பதை என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. என் கனவு கலைந்தது. ஏமாற்றமே மிஞ்சியது. குழப்பமான எதுவும் பிடிபடாத இந்த காலகட்டத்தில் எனது குழந்தை பருவ நினைவுகள் மனதில் பளிச்சிட்டன. அதில் புதிய அர்த்தங்கள் எனக்கு புலப்பட்டன.